தந்தத்தணன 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 தனதானா தந்தத்தணன தந்தத்தனன தந்தத்தனன தனதானா. ambothavili தந்த கலக தஞ்சி கமல கணையாலே அன்றிற்குமன டெண்டற்குமிழை தந்தி பொழுதிற்பிறையாலே. ambothavili தந்த கழக தஞ்சி கமல கணையாலே அன்றிற்குமன டெண்டற்குமிழை தந்தி பொழுதிற்பிறையாலே. எம்பொற்கோடிம துன்பக்களன தின்பக்களவி துயரானாள் என்பற்றுலகில் பெண் பெற்றவரு கின்ப புலியுற்றிடலாமோ. எம்பொற்கொடிம துன்பக்களன தின்பக்களவி துயரானாள் என் பெற்றுலகில் பெண் பெற்றவரு கின்ப புலியுற்றிடலாமோ இன்ப புலியுற்றிடலாமோ. கொம்புக்கரிப்ப டஞ்சப்பதும கொங்கை குரவி கிணியோனே கொன்றை சடையர் கொன்றை தெரிய கொஞ்சி தமிழை பகர்வோனே. கொம்புக்கரிப்ப டஞ்சப்பதும கொங்கை குரவி கிணியோனே கொன்றை சடையர் கொன்றை தெரிய கொஞ்சி தமிழை பகர்வோனே. செம்போர் சிகர பைம்பொற்கிரியை சிந்த கருவி பொறும் வேலா செம்போர் சிகர பைம்பொற்கிரியை சிந்த கருவி பொறும் வேலா செஞ்சொற்புலவர் கண்புற்ற திரு செந்திற்குமர பெருமாளே. செஞ்சொற்புலவர் கண்புற்ற திரு செந்திற்குமர பெருமாளே செந்திற்குமர பெருமாளே திருச்செந்திற்குமர பெருமாளே திருச்செந்திற்குமர பெருமாளே.